To my channel. இப்போ நம்ம யாரை பற்றி பேச போகிறோன்னா, நம்ம இளவரச சாமிக்கு இன்றைக்கி திருமண நாள் வாழ்த்துக்கள். அவருக்கு என்னுடைய சார்பில் திருமண நாள் வாழ்த்துக்கள். எத்தனாவது திருமண நாள் வாழ்த்துக்கள்? செவன்த் வெட்டிங் டேன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் எத்தனாவது திருமணம்னா இரண்டாம் திருமணம், முதல் திருமணம் கிடையாது, ரெண்டாம் திருமணம் வாழ்த்து. ரெண்டாம் திருமணம், ரெண்டாவது திருமணம் இல்லைங்க, செகண்ட் ஒய்ஃப். அதனால தான் ரெண்டாம் திருமண நாள், ரெண்டாம் திருமண நாள் வாழ்த்துக்கள். முதல் ஒய்ஃப் இல்லைங்க, ரெண்டாவது திருமணங்க. அது நம்ம இளவரச சுவாமி எந்த காலத்துலேயுமே எந்த இடத்துலையும் சொல்ல மாட்டார். அதனால தான் நான் இதை சொல்கிறேங்க. அவர் மலைக்கு போகிறாராமா திங்கக்கிழமை, நல்லா பயபக்தியாக போகணும். ஆனால் அதையும் இவர் பப்ளிசிட்டி தான் பண்ணுறாரு. குருசாமிக்கிட்ட போய் கேளுங்க. பொதுவாக வீட்டிலேருந்து நீங்கள் மாலை போட்டு சபரிமலைக்கு போகும்போது கா ஒரு கல்லில் விளக்கு போயிட்டு வர வரைக்கும் விளக்கு பற்ற வைக்கணும். கல்லை சுத்தமாக கழுவி காலையில் சாயந்தரம். அப்புறம் சாமி ரூமில் சாமி கும்பிட்டு பின்னாடி அப்படியே பின்னாடியே வந்து அந்த கற்பூரம் பற்ற வச்சு மூணு டைம் அவிஞ்ச கடைசியில் உடச்சி தேங்காய் உடச்சிட்டு திரும்பி பார்க்காம போகணும். சபரிமலைக்கு போகும்போது யார்கிட்டையும் சொல்லக்கூடாது, நான் போயிட்டு வரேன்னு ஒரு வார்த்தையும் கூட சொல்லக்கூடாது. என்ன காரணம்னா, சபரிமலை வந்து டூர் கிடையாதுங்க. சபரிமலை வந்து இவர் பப்ளிசிட்டி பண்ணிகிட்டு இருக்கிறாரு. இருபத்தி மூணாந்தேதி போகிற இப்போ ஆரம்பத்துலேருந்து பார்த்தீங்கன்னா, நான் மாலை போட போகிறேங்க, நான் வேட்டி வாங்க போகிறேங்க, நான் மா மலைக்கு போ சபரிமலைக்கு மாலை போட்டாச்சு. ஆனால் அந்த விரத முறையை பற்றி எதுவும் பேசலிங்க. அது ஒரு பஜனை ம மந்திரங்களை பற்றி ஒன்றும் பேசலை. நம்ம காயத்ரி அம்மையோட அண்ணமான சரணம் கூப்பிட்றாரு. நான் டெய்லி பேசிகிட்டு இருக்கிறனால ஒரு ஒரே ஒரு நாள் மட்டும் சரண மந்திரங்களில் யூடியூப்பில் போட்டு விட்டார். பரவாயில்ல, அதாவது போட்டார், சந்தோஷம். ஆனால் இவர் இருபத்தி மூணாந்தேதி சபரிமலை போகிறாருமா, அதுவும் வந்து பப்ளிசிட்டி பண்ணிட்டார், எல்லோரும் வாங்கன்ட்டார். பரவாயில்ல, ஒன்றும் தப்பு இல்லைங்க. இவருக்கு பப்ளிசிட்டின்னா ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அதை வச்சு தான் இவங்க சேனலே ஓடிட்டு இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா இவர் திருமணம்னா ரெண்டாவது திருமணத்துக்கு ரெண்டாவது திருமணம் காயத்ரி அம்மையாருக்கு, கா காயத்ரி அம்மையார் கூட இவருக்கு ரெண்டாவது திருமணம். அது வாழ்த்துக்கள். பரவாடி அவன் பரவாயில்லைங்க. அவங்க வாழ்வில் எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன். முதல் திருமணம் கிடையாது, ரெண்டாவது திருமணம். அது நம்ம இளவரச சாமி எப்பவுமே சொல்ல மாட்டார். மோதிரம் வாங்கி கொடுத்துக்கிறாரு, உழைச்செல்லாம் கிடையாது, உட்காந்துட்டு இலவச வருமானத்தில் வாங்கி கொடுத்துருக்குறாங்க. அது அவங்க சப்ஸ்கிரைபர் அண்ணா சூப்பருங்க அப்படிம்பாங்க. உழைச்சி தாங்க எல்லாமே திருமண நாள் கொண்டாடுவாங்க, பர்த்டே கொண்டாடுவாங்க. நம்ம இளவரச இளவரச சுவாமி கொண்டாடுறத பூரா பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இது இலவசம்தான், எதுவுமே உழைச்செல்லாம் கிடையாது. பொதுவாக ஒரு கணவன் மனைவி இருந்துச்சுன்னா திருமண நாள் எப்படி கொண்டாடுவாங்கன்னா, கணவர் கஷ்டப்பட்டு உழைச்சி கொண்டாடுவாங்க. நம்ம இளவரச சாமி திருமண நாள் கொண்டாடுறான்னா இவருக்கு எல்லாமே இலவசம்தான், எதுவும் கஷ்டப்பட்டு கிடையாது. அப்புறம் விலைவாசியை பற்றியெல்லாம் பேசுவார் அப்பப்போ, விலைவாசி ஏறிடுச்சு அப்படிம்பார். ஆனால் நாம் எந்த இடத்துலையும் முளைக்க மாட்டாங்க. ஓகே, இவர் வந்து இருபத்தி மூணாந்தேதி சபரிமலை போகிறாருங்க. சபரிமலை போகிறது யாருக்கிட்டையும் சொல்லவே கூடாது. ஆனால் இவர் அதை சொல்கிறாரு. நீ போகிற வர போகிற வரைக்கும் எல்லாமே அப்டேட் கொடுப்பாரு. அப்புறம் அங்கே போய் உட்காந்துட்டு ஐயப்பனோட சன்னதியெல்லாம் தயவுசெய்து வீடியோ எடுத்துடாதீங்க, அது ரொம்ப ரொம்ப பாவம். மூலவர் ப வீடியோ எடுக்கக்கூடாது. அப்புறம் அங்கே போய் உட்காந்துட்டு நான் இலாகாய் சேனலில் வந்துக்கிறேன்னு சொல்லாதாங்க. அங்கே வந்து கேரளா, அது மலபார், மலையாளிஸ் அதிகமாக இருக்கிற இடம். இலாகாயின்னு யாருன்னா என்னென்னு தெரியாது. இவர் போய் அங்கே போய் உட்காந்துட்டு நான் இலாகாய் சேனலுங்க, ஏங்க எனக்கு பதிமூணு லட்சம் சப்ஸ்கிரைபர் அப்படிம்பாரு. ஆனால் அந்த பதிமூணு லட்சம் சப்ஸ்கிரைபர் பார்க்குறது வந்து இருபதாயிரம் இருபத்தஞ்சாயிரம். ஆல்ரெடி நான் சொல்லியிருப்பேங்க, இந்தியா குட்டின்னு ஒரு சேனல் இருக்குதுங்க, இது நம்ம வீடுன்னு ஒரு சேனல் இருக்குதுங்க. நம்ம இந்தியா குட்டிங்கிற ஒரு சேனலில் ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி கார்த்திகை தீபன்ட்டு ஒரு வீடியோ போட்டிருப்பாங்க. அது பார்த்தீங்கன்னா தொண்ணூறு கே தொண்ணூத்தஞ்சு கே வந்திருப்பாங்க. நம்ம இளவரச சாமி ஒரு வீடியோ போட்டிருப்பாங்க, அதே கார்த்திகை தீபம் பிரியாணி செய்கிறது. ஆனால் அது பார்த்தீங்கன்னா இருபதாயிரம் தான் இப்போ தான் முக்கியம் இருக்குங்க. என்ன காரணம்னா, இல்லாமல் இளவரச சுவாமியோட சேனலில் பதிமூணு லட்சம் சப்ஸ்கிரைபரு, ஆனால் இந்தியா குட்டி சேனலில் வெறும் ஏழு லட்சம் சப்ஸ்கிரைபர் இருக்குதுங்க. டிஃப்ரெண்ட்டு பாருங்க, ஆறு லட்சம் டிஃப்ரெண்ட்டு, ஆறு லட்சம் அதிகமாக வச்சுக்கிறாரு இளவரச சுவாமி. ஆனால் பார்த்தா இருபதாயிரம், அங்கே பார்த்தீங்கன்னா தொண்ணூறாயிரம். இதுலேருந்து என்ன தெரியுது, இவங்க சேனல் யாரும் பார்க்குறது இல்லைன்னு தெரியுது. ஏன்னா பொய்யை பேசினா அப்படி தான் இருக்குங்க. அப்புறம் இன்னும் மருந்தை பற்றியே தான் பேசுகிறாரு. ஆனால் அந்த மருந்துனால இவருக்கு ஒரு நாள் கண்டிப்பாக பிரச்சனை வரும். ஐஎம்ஏல யாராச்சும் ஒருத்தர் கம்ப்ளைண்ட் பண்ணால் இவரை கொத்தோட தூக்கிட்டு போயிடுவான்னு நினைக்கிறேன். ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது சட்டத்தை சட்டப்படி ஒரு மருந்தை மருந்தை விற்று வியாபாரம் பண்ணக்கூடாது. அது ஒரு மெடிக்கல் ஷாப்பில் முறைப்படி லைசன்ஸ் வச்சுருந்தா தாராளமாக இதை பண்ணலாம். ஆனால் நம்ம இளவரச சாமி என்ன பண்ணுறாருன்னா மருந்தை வந்து வியாபாரம் பண்ணுறாரு. ஏன்னா இவருக்கு ஒரு நல்ல உள்ள எல்லோரும் திருந்தோன்னு திருந்தோங்கிறாரு. இன்னொரு மூணு மாதத்தில் நான் தான் சொல்லிட்டு இருந்தாங்க, ஈரோடு, திருப்பூர், பெருமாநல்லூர், கோயம்புத்தூரில் இருக்கிறாங்க குடியாரே இருக்க மாட்டாங்க. டாஸ்மார்க் கடுமையான நிதியில் சிக்கி தவிக்குன்னு நான் நினைக்கிறேன். அப்புறம் அரசு டாஸ்மார்க் அதிகாரியெல்லாம் இவர் வீட்டில் வந்து பேச்சுவார்த்தை நடத்துவாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். அதை இவர் அப்படி பண்ணிட்டு இருக்கிறாரு. மொத்தத்தில் இவருக்கு இரண்டாவது திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன். சபரிமலை போயிட்டு வந்தாவது நல்லபடியாக உழைச்சி சம்பாதிங்க, உட்கார்ந்த இடத்துல சம்பாதிக்காதீங்க. சபரிமலை பயபக்தியாக போங்க. ஒவ்வொரு மலைக்கும் ஒவ்வொரு வரலாறு இருக்குது. அதெல்லாம் நீங்கள் வரலாறு தெரியலினாலுமே பக்கத்தில் இருக்கிற சாமிக்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்குங்க. அது கூட்டு அது விட்டு போட்டு நான் சபரிமலை போகிறேன் கட்டுக்கு வாங்கனால பப்ளிசிட்டி பண்ணிகிட்டு இருக்காதீங்க. நான் சொன்ன முறையெல்லாம் பின்பற்றுங்க. அதாவது அம்மா அப்பா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கணுங்க. அப்புறம் பெரியவங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு தேங்காய் உடச்சி திரும்பி பார்க்காம போகணும். சபரிமலை போயிட்டு வரும்போது சாமி சரணம் தான் சொல்லணும். நான் போயிட்டு வரேன் போயிட்டு வரேன் யாருக்கிட்டையும் சொல்லாதீங்க. உங்களுக்கு பப்ளிசிட்டி பண்ணுற இடம் சபரிமலை கிடையாது. ஓகே, உங்களுக்கு திருமண நாள் வாழ்த்துக்கள், இரண்டாவது திருமண நாள் வாழ்த்துக்கள். எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி நானும் வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.